யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கந்தர்மடம் மற்றும் பிரான்ஸ் லாகோனோவ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகராஜா சுந்தரம் அவர்கள் 21/5/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுந்தரம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான இலகுப்பிள்ளை தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ராசம்மா அவர்களது அன்பு கணவரும், சாந்தி, சபேசன், சதீஷன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஜலஜா, இசபெல் ஆகியோரது அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான பூபாலசிங்கம், ராஜேஸ்வரி, பாக்கியராஜா, ஆனந்தராஜா, தேவராஜா, ஜெயராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற நடராஜா, பரமேஸ்வரி, நாகேஸ்வரி, காலம் சென்றவர்களான மங்களநாயகி, சந்திரசேகரம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜெஷாந்த், மெலினா, லெனி, ஐஸ்மிதா, ஆகாஷ், யஸ்மிதா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.